ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நம்ம பார்த்துட்டு இருக்கிற டாபிக் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு நீங்கள் ஒரு பதிவில் பிள்ளையார்பட்டி விநாயகர் பற்றிலாம் கூட சொல்லியிருந்தீங்க. இப்போ வரக்கூடிய ஆவணி நான்காவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு எப்படி வழிபடணும், என்ன சிறப்புகள்?
அதாவதுமா, இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி, சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் இரண்டு நட்சத்திரமுமே காம்பினேட் ஆகி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்கிறது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையும் சுவாதி நட்சத்திரமும் இணைந்து வருவதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சூரியன் ராகு கிரக சேர்க்கையாக நம்ம இங்கே அதை எடுத்துக்கலாம். அதுவும் அந்த சுவாதி நட்சத்திரம் ஒன்று முப்பது மதியம் மதியம் ஒன்று முப்பது வரை தான் என்ன பண்ணுதுன்னா இருக்கிறது. இந்த நாளை வந்து நம்ம வந்து பிரம்மஹத்தி தோஷத்திற்கு நிவாரணமான ஒரு நாளாக எடுத்துக்கலாம்.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஜீவராசிகள் வந்து இறந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய விவசாயிகள் வந்து எனக்கு திருஷ்டியால் வீட்டில் நாய்க்குட்டி இறந்துருச்சு, நான் ஃபிஷ் டேங்க் வைக்கிற மீன்கள் இறந்துக்கிட்டே இருக்குது, அடிக்கடி எங்களுடைய பரம்பரையில் நாங்கள் துர்மரணத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விவசாய நிலத்தில் வந்து ஆடு மாடுகள் எதுவுமே கரெக்டாக இல்லை, எங்கள் வீட்டில் ஏதோ அமானுஷ்யம் இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ம்
ஏன்னா எல்லா இடத்துக்கு போனாலும் மருந்து மட்டுமே சாப்பிட்றோமே தவிர உடல் வந்து பெருசாக குணமடையலை இப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கும்.
குணமடையலை. ம்
இது வந்து ராகு வந்து ரொம்ப உச்சமாக இருக்கவங்களுக்கு தான் இது வந்து நடக்கும்.
ம் ம்
ரத்தம் அடிக்கடி வெளியே சிந்துதுனாலே ராகு வீட்டில் உச்சமாக இருக்காருன்னு அர்த்தம். நம்ம சும்மா அடிபடுறது இல்லை, சும்மா நம்ம நடந்து போகும், பிளேடு இருக்கிறது, கம்பி இருக்கிறது, எது கூட தெரியாது, அது குத்தி நம்மளுடைய உடம்புல ரத்தத்தை வெளியே வர வைக்கும்.
அடிபடுறதால ம் கிழிச்சிரும்.
இதெல்லாம் ராகு உச்சமாக இருக்கிறதுனுடைய அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த நாளில் வந்து பரிகாரம் செய்து கொள்ளலாம்.
ம்
அதுவும் ஆவணி மாதம் அப்படின்னா சூரியன் சிம்மத்திலிருந்து ஆவணி ஞாயிறுனா ஏற்கனவே நம்ம அதை பற்றி சொல்லியிருக்கோம், ரொம்ப வலுவுள்ள நாள் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.
அது சுவாதியோடு கனெக்ட் ஆகும் பொழுது ராகுவை நம்ம வீட்டிலிருந்தும் சரி நம்ம உடம்புல இருந்தும் சரி நீச்சப்படுத்துறதுக்கு ஒரு கரெக்டான நாள் அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்கலாம்.
ம்
அப்போ ராகுவை நீச்சப்படுத்தணும்னா ஒரு சில தான தர்மங்கள் நாம பண்ணணும். இப்ப ராகுவுடைய மறுவடிவம் என்ன அப்படின்னா கருப்பு ஆடு, கருப்பு ஆணாடு தான் நம்ம ராகுவுடைய அம்சமாக சொல்லுவோம். அதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த ரொம்ப பலி கொடுக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அந்த கருப்பு கிடாவை தான் என்ன பண்ணுவாங்கன்னா வெட்டி பலி தந்து அந்த ரத்தம் பூமியில் சிந்தும் பொழுது அந்த பூதம் வந்து சாட்டிஸ்ஃபைட் ஆகி போகிடும் அப்படின்னு வந்து உண்டு.
கிடாவை பலி தருவாங்க. ம்
இது வந்து அந்த ராகுவை வழிபடக்கூடிய நிலையில் இருப்பவர்களுக்கு இது உண்டு தான். இன்னைக்கும் காளி இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு அந்த இது கண்டிப்பா அசைவ பலி அப்படின்றது இருக்கிறது.
உக்கிரக தெய்வங்களுக்கு தராங்க. ம்
அதர்வண வேதத்தில் அது நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது.
இப்போ இது மாதிரி நம்ம வந்து இருக்கிற அந்த டைம்ல நாம் என்ன பண்ணணும்னா, நம்ம ஆடை வந்து பலி கொடுக்காமல் நம்ம என்ன பண்ணணும்னா நான்கு சின்ன சின்ன ஆண் ஆடுகளை ஏழைகளுக்கு தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக என்ன ஆகும்னா இந்த தோஷம் விலகும்.
ம். ஓ!
ஆடு குட்டியாவே நான்கு கிடா ஆடுகளை நம்ம என்ன பண்ணணும்னா உயிரோட தானமாக நம்ம வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆட்டுக்குட்டியாவே. தானம் ஆ தானமா குடுத்துடணும். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத்தில் யாருக்காவது ரொம்ப கேன்சர் இருந்தாலோ அல்லது பணம் நிறையா இருக்குது, என்கிட்ட நிறைய வசதி இருந்தாலும் நான் ரொம்ப ரொம்ப வீழ்ந்து போய்கிட்டே இருக்கேன் அப்படின்றவா இதை தாராளமாக செய்யலாம். இது மொதல் விஷயம். இல்லை சார் எங்களால் ஆடு பண்ண முடியல, வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கா, நாங்கள் ரொம்ப ஏழ்மை தான், ஆனால் நீங்கள் சொல்ல பிரச்சனை எல்லாமே எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறவா என்ன பண்ணலான்னா, கருப்பு கம்பளி போர்வை, கருப்பு கம்பளி போர்வை, ஒரிஜினலான கம்பளி போர்வை நான்கு போர்வை எடுத்து ரோடுல நிறைய பேர் அகதிகளாக இருப்பாங்க தெரியுமா, அவர்களுக்கு நாலு பேருக்கு வந்து நாலு போர்வையை நாலு பேருக்கு பிரித்து கொடுத்துட்டா போதுமானது.
ம். கம்பளி. ம். ஆமா. ஆளுக்கு ஒரு ஒரு போர்வைன்ற மாரி.
ஆளுக்கு ஒரு ஒரு போர்வையாக கொடுத்துட்டா.
நான்குன்றது என்ன சார் கணக்கு?
ராகு நான்கு அப்படின்றது என்னன்னா ராகு.
ஓகே. ராகுக்காக. ராகு.
அதுல வந்து கம்பளி போர்வை வந்து எப்படின்னா, கம்பளினாலே கருப்பு தான், இப்பதான் நிறைய மாறி இருக்கு சரியா.
ம். ஆமா, ஆமா.
அப்போ அந்த கருப்பு கம்பளி தான் அதற்கு கரெக்டா இருக்கும், வேற நிறத்துல கம்பளி கொடுக்க கூடாது.
ம். ம்.
அது போல ஆட்டுக்கிடா அப்படின்றது தானம் நீங்க பண்றனாலும் அது முழுமையா கருப்பாகத்தான் இருக்கணும், அதுல வேற எந்த நிறமும் என்ன பண்ணியிருக்க கூடாது, இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது.
இதை பண்ணும் பொழுது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய துர்மரண தோஷம், துர்மரணம் நடந்தவர்கள் தோஷம், இல்ல பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுல சின்ன வயசுல இறந்துகிட்டே இருக்காங்க.
ம். ம்.
ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, எங்க அப்பாவும் நாற்பது வயசுல இறந்தாரு, எங்க அண்ணனும் இறந்துட்டாங்க, அந்த வயசை நம்ம நெருங்கும் பொழுதே எங்களுக்கு பயமா இருக்கு.
ம், ம். பயமா இருக்கும். ஆமா.
அது போல அந்த ரெண்டு தாரங்கள் மூணு தாரங்கள் திருமணம் பண்ணினாலும் நிலைக்கல, ஒவ்வொரு பெண்ணும் பிரிஞ்சே போய்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இந்த மாதிரி சொல்றவங்க எல்லாமே இதை பண்ணணும். குறிப்பா பூனை உங்க வீட்டுல இருந்து இறந்திருந்தா நிச்சயமா அதை பண்ணியாகணும்.
ஓ!
ஒரு வீட்டுல வந்து பூனை வளர்த்து அது அசுபமாக இறக்கக்கூடாது.
ம்.
வண்டி ஏற்றியோ அல்லது நம்மளால ஏதாவது ஒரு சூழலால் அடிக்கப்பட்டோ இருந்தால் அதை விட பெரிய சபம் வேற எதுவுமே கிடையாது.
ம். இல்ல.
அதனால இருக்கிறதுலயே விலங்குகள்ல பெரிய சாபம் பூனையுடைய சாபம் தான். அதனால அந்த மாதிரி ஒரு தன்மை இருந்தாலும் கண்டிப்பா அதை வந்து இந்த பரிகாரத்தின் மூலம் நாம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
நிவர்த்தி பண்ணலாம். ம், ம்.
சரி, இந்த சூரியன் ராகு இந்த காம்பினேட்டோடைய அதிதேவத்தை யாரு, நம்ம அந்த டைம்ல யாரை வழிபட்டா ரொம்ப நம்ம ஓவர்கம் ஆகி வரலாம் அப்படின்னா, பொதுவா அன்னைக்கு பஞ்சமி திதியும் வருது, சஷ்டி திதியும் நமக்கு என்ன ஆகுதுன்னா வருது.
இருக்கு.
அதனால அன்றைக்கு அந்த ஒரு மணிக்குள்ள நீங்க என்ன பண்ணலாம்னா வாராகியை வழிபட்டு கூட கொடுக்கலாம்.
ஓ!
ஏன்னா வாராகி என்பவள் ராகுவின் அம்சமானவள். அந்த கருப்பு நிறம், ராகுவுடைய அந்த கூர்மையான பல், இது எல்லாமே இருக்கிறதுனால வாராகிக்கு நீங்க ராகுவுக்குரிய பொருளை ஏதாவது தானம் கொடுக்கலாம்.
பல்.
ராகுவுக்குரிய மறுவடிவமாக இருக்கிற வழிபாட்டு பொருள் என்னன்னா வெண்கடுகு.
ம்.
வெண்கடுகு, கடுகு எண்ணெய், அதுபோல் வந்து சிகப்பு அரளி, இதெல்லாம் கோவிலுக்கு தானமாக கொடுத்துட்டு, அல்லது வந்து சாம்பிராணி இதெல்லாம் கோவிலுக்கு வந்து அம்பாளுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டு அம்பாள்கிட்ட வேண்டிட்டு அதுக்கு பிறகு அந்த ஒன்றரை மணிக்குள்ள இந்த ஆட்டையோ அல்லது கம்பளியவோ நீங்கள் தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபேமிலி இஷ்யூஸ்லேருந்து ரெக்கவர் ஆவீங்க.
ம். அல்லது இந்த கம்பளியையோ விடுபட்டு.
இதை நான் நிறைய பேருக்கு சொல்லி வெற்றி அடைந்த ஒரு பரிகாரம். குறிப்பாக அந்த இரண்டு திருமணம் உள்ளவர்கள், கேன்சர் தொற்று உள்ளவர்கள், அடிக்கடி அகால மரணங்கள், வாகன விபத்துக்கள் நடப்பவர்களுக்கு இது ஒரு சிறந்த பரிகாரம்.
இது அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து மதியம் ஒன்று முப்பதுக்குள்ள பண்ணிடணும்.
ஒன்றைக்குள்ள பண்ணிடணும். ஒன்றைக்குள்ள என்ன பண்ணிடணும்னா செஞ்சிடணும். அது போல் நாய்க்குட்டியை வந்து நாங்கள் வீட்டில் புதைச்சி வச்சுருக்கோம், இறந்த நாய்க்குட்டி எங்கள் வீட்டு மனையிலே நாங்கள் புதைச்சிட்டோம், பாசத்தால் புதைச்சிட்டோம், இறந்த தலைச்சன் குழந்தையும் நாங்கள் வீட்டிலேயே புதைச்சிருக்கோம்னாலும் அந்த வீடு விருத்தியாகாது.
ம். ம். ம்.
அதனால் இந்த தலைச்சன் குழந்தையை யாருமே இடுகாட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, வீட்லேயே தான் புதைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அந்த எலும்புகள் மக்காமல் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அதையும் நீங்கள் அப்புறப்படுத்திட்டு இந்த பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். அது இருக்கின்ற வரை நமக்கு வீடு வந்து என்ன பண்ணாது, வளர்ச்சியே தராது.
வளர்ச்சி கொடுக்காது.
இடுகாடு போலவே மீண்டும் மீண்டும் மரணத்தை, விபத்தை, நோயை அந்த வீடு சந்திச்சுக்கிட்டே இருக்கும். உடல் வந்து என்ன ஆகாதுன்னா தெளிவடையாது. எப்போ நம்ம பைரவர் நாயையும் தலைச்சன் குழந்தையும் வீட்டில் புதைக்கிறோமோ அது இடுகாட்டுக்கு சமமானது.
ம்.
இடுகாடு என்ன பண்ணும், உடம்பை எரிக்கிற இடம்.
ம்.
அப்போ அந்த உடம்பை விருத்தி அடைய வைக்காம என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் அது செய்யும்.
அதெல்லாம். ம்.
இதனால் இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது தான் சரியானது. இதை இந்த டைமில் பண்ணாவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இந்த ரொம்ப திருஷ்டி இருக்குன்றவா அன்னைக்கு வந்து காலையிலேயே ஒரு எட்டு மணிக்குள்ள பூசணிக்காய் சுற்றி உடைச்சிடுறது ரொம்ப நல்லது.
ம். ம்.
காலையிலே பூசணிக்காய் திருஷ்டி எடுத்துட்டு, அல்லது வீட்டில் கட் பண்ணி குங்குமம் தடவி சுண்ணாம்பு தடவி நிறைய பேர் வைப்பாங்க இல்லையா, அப்படி திருஷ்டி வீட்டுக்கு எடுப்பவர்களும் இந்த நாளில் திருஷ்டி கழிக்க நல்ல ரிசல்ட் இருக்குமா.
ஆமாம் ஆமாம். ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. ஆவணி நான்காவது ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும், யாரெல்லாம் இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னது சிறப்பு சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியினுடைய பதிவுகள் உங்களுக்கு தினம் தினம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி குருஜியை நீங்கள் நேரில் பார்க்கணும், அஸ்ட்ராலஜி வாஸ்து ரிலேட்டடாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்கணும் அப்படின்னாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில் நீங்கள் குருஜியை சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.